வணக்கம் மக்களே, நான் உங்கள் நெல்லை சூரியன். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் நிறைய கோவில்கள் இருக்குது. திருவண்ணாமலை, திருத்தணி, திருச்செந்தூர், மதுரை மீனாட்சி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி நிறைய திருத்தலங்கள் இருக்குது. அந்த திருத்தலங்கள் எல்லாத்துக்கும் நம்மளால் போக முடியாது. அப்படி போக முடியாத நண்பர்களுக்கு தான் இந்த பதிவு. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களுக்கு போகாமலேயே அந்த கோயில்களுடைய பிரசாதத்தை நாம் எப்படி அஞ்சல் வழியில் நம்ம வீட்டுக்கே வர வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நாம் முதல்ல கூகுள் போயிட்டு அதில் சர்ச்சில் ஹெச்ஆர்சிஇ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். கீழே நிறைய வெப்சைட்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு வெப்சைட் இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். லோடிங் ஆகிட்டுருக்கு. இப்படி தான் மக்களை முதல் பேஜ் இருக்கும். இதில் மேலே ரைட் சைட் கார்னரில் தமிழ் அப்படின்ட்டுருக்கு. அதை நீங்கள் தமிழில் மா வேணும்னா தமிழில் மாற்றிக்கலாம். இல்லை இங்கிலீஷ்லேயே உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நம்ம தமிழ் மாற்றிக்கிறோம். இப்போ அந்த வெப்சைட்டில் உள்ள விஷயங்கள் எல்லாமே வந்து தமிழில் மாறிடுச்சு. இதில் திருக்கோவில்கள், திருவிழாக்கள், திருக்கோவில் முன்பதிவு சேவைகள், நன்கொடை போன்ற விவரங்கள்லாம் இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்ட்டா இதில் ஒரு ஆறு ஆப்ஷன் இருக்கும். அதில் ரைட் சைடில் ரெண்டாவது இருக்குது பாருங்கள், அஞ்சல் வழி பிரசாதம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பிரசாதம் முன்பதிவு அப்படிங்கிற செக்ஷன் வந்துருச்சு. இதில் எல்லா கோயில்களுடைய பெயர்களும் இருக்கும். சைட்லேயே வந்து முன்பதிவு அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதில் முதல் கோவில் வந்து வடபழனி ஆண்டவர் கோயிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா லட்சுமி நரசிம்ம சுவாமி, திருத்தணி முருகன் கோவில், திருவேற்காடு, காஞ்சிபுரம், அந்த மாதிரி கோயில்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து நீங்கள் பார்த்துட்டு போகணுன்னா டைம் ஆகும். அதனால் மேலே சர்ச் அப்படிங்கிற இடத்துல தமிழ் ஃபாண்ட் மாற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம தமிழில் மாற்றிருக்கோம். அதனால் அதில் நம்ம என்ன கோயில் அடிக்கலாம் அப்படின்னா முதல்ல திருச்செந்தூர் அப்படிங்கிறத நம்ம இப்போ டைப் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் திருச்செந்தூர் அப்படின்னு வந்துருச்சு. அதில் ரைட் சைடில் உள்ள முன்பதிவு அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இதே மாதிரி தான் ஒரு டிஸ்பிளே ஆகும். இதில் அவங்க என்ன பிரசாதம் நமக்கு அனுப்பி வைப்பாங்க, அதோட வெயிட் எவ்வளவு அப்படிங்கிறது இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த பிரசாதத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஒன்றாவதாக இலை திருநீர். இது வந்து திருச்செந்தூரில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பிரசாதம். இது வந்து என்ன அப்படின்ட்டா, காலையில் அதிகாலையில் வந்து நடக்கின்ற கொடி பூஜை கொடிமர பூஜையில் தான் வந்து இந்த இலை விபூதி அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நேரில் கோயிலுக்கு போனால் மட்டும்தான் ஐயர்கள் வந்து வச்சுருப்பாங்க, அவங்க மூலிமா நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ இந்த தகவல் யாருக்கு அப்படின்னா, நேரில் போய் வாங்க முடியாதவங்களுக்கு தான் இந்த தகவல் நம்ம சொல்கிறோம். அதில் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இலை விபூதி, புட்டமுது நூறு கிராம், மூலவர் மற்றும் சண்முகர் புகைப்படம், இந்த மூணு விஷயங்களும் வந்து அவங்க ஒரு பேக்கில் பண்ணி நமக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதில் வந்து சில தகவல்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து பெயர், எந்த மாநிலம், மாவட்டம், வட்டம், நம்மளுடைய கதவு எண், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நீங்கள் உங்களோட பின்கோடு வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா, கீழே அடையாள ஆதாரம் இதெல்லாம் வந்து மஸ்ட்டு கிடையாது. சிகப்பு கலர் ஆஷ் போட்டிருக்கிறது மட்டும்தான், ஸ்டார் போட்டிருக்கிறது மட்டும்தான் வந்து நம்ம ஃபில் பண்ணணும். இது நமக்கு புக் பண்ணுறோமா இல்லை வேறு யாருக்கும் புக் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம தனக்கு அப்படின்னு கொடுத்துக்கலாம். இன்னொன்று மொபைல் நம்பர், இமெயில் ஐடி எல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா, இதுக்கான கட்டணம் எவ்வளோ வசூலிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய் வசூலிக்கிறாங்க. இது வந்து அந்த பிரசாதத்துக்கு மட்டும்தான். எண்ணிக்கை வந்து ஒரு ஆள் வந்து ஒரு இமெயில் ஐடி, ஒரு அட்ரஸ் மூலயமா ஒரே ஒரு இது மட்டும்தான் நம்ம வாங்க முடியும். போட்டதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் பேக்கில் வச்சு நமக்கு தபால் மூலியமாக அனுப்பிச்சிருவாங்க. நமக்கு அதுக்கான கொரியர் சார்ஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு ரூபாய். ஆக மொத்தம் நூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய் நமக்கு சார்ஜஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சா அங்கீகார மதிப்பு இருக்குது. அதை என்ட்ரு பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்து பேமெண்ட் பேஜுக்கு போகும். அந்த பேமெண்ட் பேஜில் போய் நம்ம கூகுள் பே, ஃபோன்பே மூலியமாக நம்ம வந்து அந்த நூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய் பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலோட இலை விபூதி பிரசாதம் அவரோட ஃபோட்டோவோட நம்ம வீட்டுக்கே வந்து அவரோட அருள் வந்து சேரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன் நண்பர்களே. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி மக்களே, நன்றி, வணக்கம்.